வணக்கம். நீங்க ஒரு ஹோம் கிச்சன், மளிகை கடை அல்லது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறீங்களா? அப்போ உங்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் F S S A I license. ஆனா பல பேருக்கு இருக்கிற குழப்பம் என்னன்னா, நம்ம பிசினஸ்க்கு எந்த சர்டிபிகேட் எடுக்கணும்? எவ்வளோ டேர்ன் ஓவர் இருந்தா என்ன லைசன்ஸ் தேவை? இத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். டைப் ஒன் F S S A I பதிவு, பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன். முதல்ல நீங்க ஒரு சின்ன லெவல்ல பிசினஸ் பண்றீங்க. அதாவது உங்க வருடாந்திர வருமானம், ஆனுவல் டர்ன் ஓவர் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கு அப்படின்னா நீங்க பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா போதும். இதற்கான அரசு கட்டணம் வருஷத்துக்கு வெறும் நூறு ரூபாய் தான். தள்ளுவண்டி கடைகள், சின்ன பெட்டி கடைகள் மற்றும் வீட்டில் சமைத்து விற்பவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். டைப் டூ மாநில உரிமம், State License. அடுத்தது உங்க பிசினஸ் கொஞ்சம் பெருசா இருக்கு. உங்க டேர்ன் ஓவர் பன்னிரண்டு லட்சத்திலிருந்து இருபது கோடி ரூபாய்க்குள்ள இருக்குன்னா நீங்க State License வாங்கணும். நடுத்தர ஹோட்டல்கள், கேட்டரிங் சர்வீஸ், பேக்கரிகள் கண்டிப்பா இதை எடுக்கணும். இதோட கட்டணம் நீங்க பண்ற பிசினஸ் வகையை பொறுத்து இரண்டாயிரத்திலிருந்து ஐந்தாயிரத்து வரை மாறுபடும். டைப் த்ரீ மத்திய உரிமம், சென்ட்ரல் லைசன்ஸ். கடைசியா உங்க டேர்ன் ஓவர் இருபது கோடி ரூபாய்க்கு மேல போகுது அல்லது நீங்க உணவுப் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி, எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னா நீங்க சென்ட்ரல் லைசன்ஸ் எடுக்கணும். இது பெரிய தொழிற்சாலைகளுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ்க்கும் பொருந்தும். தேவையான ஆவணங்கள் ரொம்ப சிம்பிள். உங்க போட்டோ, ஆதார் கார்டு மற்றும் கடை இருக்கிற இடத்தோட அட்ரஸ் ப்ரூஃப். ஆன்லைன்லயே நீங்க அப்ளை பண்ணலாம். லைசன்ஸ் இல்லாம பிசினஸ் பண்ணா அபராதம் அதிகம். ஸோ உடனே அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க பிசினஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களோட உணவு பிசினஸ்க்கு F S S A I registration பண்றதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ அல்லது இந்த சேவைகள், கன்சல்டன்சி சர்வீசஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ கீழே தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி பிசினஸ் மற்றும் அரசாங்க உரிமங்கள் பத்தின தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.